வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Electronics. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி இருபத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது சரி, கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினாறுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது பதிமூணு புள்ளி ஆறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன். டென் ஆமாம் டென் டென் டுவெண்ட்டி பர்சன்ட் இதுவும் டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது மூணு புள்ளி நாலு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ இருபத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினேழு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பாயிண்ட் ஃபைவ் போன குவார்டர் காட்டிலும் கூட எடுத்து ஒன் பாயிண்ட் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த குவார்டருக்கு எடுத்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது ஏழு புள்ளி எட்டுங்கிற லெவல்ல இருக்கு. கண்டினியூஸா பார்த்தோம்னா இவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட பதினாலு குவார்டர்ல பதிமூணு குவார்டர் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க. ஸோ இப்போ இது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இங்கே ஸ்டாக்னேஷன் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி பதினாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் பதினஞ்சு புள்ளி ஒன்னாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் முப்பத்தி ஒன்பதாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் பன் பதினெட்டு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இருபத்தி ஏழு புள்ளி மூணு, ஃபேர் பிரைஸ் அறுபத்தி ஒன்பது, கரண்ட் பிரைஸ் நானூற்றி இருபத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஆறு புள்ளி பதினாறுன்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். சப்சிக்வெண்ட்டாக இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து நம்ம இதில் ரெசிஸ்டன்ஸ் பார்க்கறது நம்ம யூஸ்வலாக பார்க்குறது தான். ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு, செகண்ட் லெவலுங்கிறது ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ இதை தாண்டி இவங்க மேலே நாலு புள்ளி அஞ்சு அஞ்சுன்னு போகிறாங்கன்னா இவங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்கோப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கணும். அது மீட் அவுட் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டியும் ஹையாக இருந்து டிமாண்டும் ஹையாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நாலு புள்ளி அஞ்சு அதை உடச்சி எட்டு ஒம்போதுன்னு கூட எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழலில் ட்ரேடர்ஸ் வந்து ஃபர்தராக எடுத்துகிட்டு போக போகிறாங்களா, இல்லாட்டி இந்த இடத்துல கரெக்ஷன் எதுவும் லீட் ஆகுதா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணணும். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இபிஎஸ் உடைய கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஏழு புள்ளி எழுபத்தி ஒன்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி தொண்ணூத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை நம்ம வந்து ரெண்டு ஆஸ்பெக்ட்லையும் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது கியூ டூ, இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஒன்று புள்ளி எழுபத்தி ஒன்பதுன்னு வருது, கியூ டூ ஒன்று புள்ளி எண்பதுன்னு வருது. இப்போ இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு. இப்போ இது ஆவரேஜோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் தான் பாயிண்ட் ஒன் வந்து கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை வந்து மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எல்லாமே ஈக்குவலாக இருக்கிறதுனால அதோடைய ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களான்னா அது சந்தேகத்துக்குரியது. சரி, இப்போ ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்க, அதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குன்னு சொன்னோம். அதுக்கு உறுதிப்படுத்துறதுக்குன்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு பார்க்கும்போது Q one to Q two இதோடைய ரிசல்ட்டோட க்ரோத் பார்த்தோம்னா முப்பத்தி எட்டு பர்சன்ட் வந்து க்ரோத்தில் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. இருந்தாலும் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது, நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது R two R two R three ரெண்டு மார்க் பண்ணியிருக்கிறோம். பொதுவான ஆர் த்ரீங்கிறதே வந்து ஒரு சைக்கிள், அந்த எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் ஒரு மேக்சிமம் அந்த இடத்துல ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சில கம்பெனிஸுக்கு ஆர் ஃபைவ் வரைக்கும் போயிருக்கு. இவங்களுக்கு எப்படி ட்ரேடர்ஸ் ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போக போறாங்கன்னு தெரியல. பட் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ ஆர் டூங்கிறது முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி நாலு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் நானூற்றி பத்துலேருந்து நானூற்றி இருபத்தி நாலு, ஆர் த்ரீ நானூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஐநூற்றி பதினெட்டு.
இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ரேஞ்ச் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ இப்போ இவன் வந்து ட்ரேடர்ஸ் வந்து அந்த பாயிண்ட் ஒன்னை வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கலாம். அப்படி உடைக்கிற பட்சத்தில் நானூற்றி முப்பத்தி ஆறை உடைச்சி எவ்வளோ தூரத்துக்கு மேலே போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நமக்கு வந்து இமீடியட்டாக ரெஸ் ரெசிஸ்டன்ட் வந்து நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஐநூற்றி பதினெட்டு. அந்த அளவுக்கு ஸ்கோப் எடுத்து போகிறாங்களான்னு தெரியல, பட் நமக்கு வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல சப்போஸ் வந்து இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்கன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ வரைக்கும் அதை கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு பார்க்கறதுனால முந்நூற்றி அறுபத்தி ஒன்று அதோடைய லோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணலாம். இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்ல கூட இவங்க வந்து சப்போர்ட் எடுத்து மேலே கீழேயும் ஏற்றி இறக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கலாம். பார்ப்போம் இவங்க ரியாலிட்டியில எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.